Hello guys, welcome to Nandhini Priya lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எடுத்த vlog தான் பார்க்க போகிறோம். எடிட் பண்ண லேட் ஆயிடுச்சு, பட் நல்லாயிருக்கும் பாருங்கள். எல்லோரும் சேர்ந்து ஆடிப்பெருக்கு வந்து பெரியம்மா வீட்டில் வந்து கொண்டாடுவோம். அதை நான் வந்து லைவாக உங்களுக்கு போட்டிருக்கேன் சேனலில், அதில் பாருங்கள். அதுக்கடுத்து என்னெல்லாம் பண்ணமோ அதை நான் வந்து கேப்சர் பண்ணி உங்களுக்கு இப்போ காட்டுறேன். எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல கும்பிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு வீட்டு பைப்பை கழுவிட்டு பொட்டு, மஞ்சள், குங்குமம், கயிறு கட்டி பூலாம் வச்சுட்டு விளக்கு, கண்ணாடி, அப்புறம் அரிசி ஊற வச்சு அதில் வந்து வெல்லம் போட்டு இருக்குது, எள்ளுலாம் போட்டு, அப்புறம் மஞ்சள் கயிறு எல்லாமே வச்சு நம்ம படைக்க போகிறோம். விளக்கேற்றிட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு பத்திலாம் ஏற்றிட்டு சூடம் காட்ட வேண்டியதான். எங்கள் வீட்டில் வருஷம் வருஷம் இப்படி தான் ஆடிப்பெருக்கு கொண்டாடுறோம். சில பேர் ஆற்றுக்கெலாம் போய் கொண்டாடுவீங்க. ஆ இல்லை,
அங்கதான்ப்பா இருக்கு கொள்ளையில அங்க விளாண்டுட்டு.
உங்கள் ஊர்லலாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேர்ந்து எல்லோரும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க வீட்டில் கும்பிட்டுட்டு அந்த கருவமணி அந்த இது திங்ஸ்லாம் இருக்குல்லையா, எல்லாம் ஆற்றுல போய் விடுவீங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா குளத்துல விடுவோம். எங்கள் ஸ்ட்ரீட்டில் எங்கள் தெருவில் உள்ள எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக போயிட்டு குளத்துல விட போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தஷ்விகா ஜாலியாக நான் எடுத்துகிட்டு வரேன்னு அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பேக் சைடில் உடனே வந்துடும் நினச்ச குளம் பார்த்தா போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருக்கும். ஆனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, வயல் சூப்பராக இருந்தது.
ஹாய் கைஸ், இப்போ வந்து நம்ம குளத்துல போய் விட போறோம். ஆத்துல.
சிவனியெல்லாம் முன்னாடி போகுது, இதை பிடிங்க நானும் முன்னாடி போகிறேன்னு ஓடிட்டுருக்கு தஷ்விகா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பிக்னிக் மாதிரி எல்லாம் ஜாலியாக நடந்து போயிட்டுருக்காங்க.
இங்க ரொம்ப நடந்து போக முடியாது.
சரி, அது உள்ள போயிடாத நீ போய்.
பார்த்திங்கன்னா பச்சை நெல் வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த பால் மணம் சொல்லுவாங்கள்ல, அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டுருந்தோம்.
சரிடா, இப்படி போயாண்டா நீ.
இங்கே பார்த்தீங்கன்னா பருத்தி பயிரிட்டுருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பருத்தி நல்லா பூத்து.
இப்போ நம்ம குளத்துக்கு வந்தாச்சு. குளத்துக்கு வந்தாச்சு, தான் குளம்.
இந்தாம்மா.
வச்சுத நான் வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டான். தாலிக்கிறேன் நான்.
அது அரிசி இல்லை.
எங்க என்ன ஏத்துறது அப்புறம் விட்றீங்க?
விட்டாங்க. யாரு நீங்க பண்ணுங்க, நீங்க மூணு பேர் பண்ணுங்க.
செம்மையாக எல்லோரும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. செம்ம சவுண்டு.
இல்ல இல்ல ஃபுல்லா இருக்கு. ஆ இல்ல இல்ல போட்டோ.
ரிட்டன் நாங்கள் கிளம்பிட்டோம். நான் வந்து சீக்கிரமாக ஸ்பீடாக முன்னாடி போயிட்டேன். எல்லோரும் பொறுமையாக இன்னும் நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த களிமண் வச்சு விளாண்டுட்டு இருந்தோம்.
ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம களிமண்ல பொம்மை செய்யறதுக்காக நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு இருக்கோம். அங்க ரெண்டு சாமி சிலை இருக்கு. நல்லா இதுமே ட்ரை பண்ணணும். ஐயா
போதும் போதும்.
ஐயா அவனுக்கு எடுத்து வந்துட்டான். சாய் கிருஷ்ணா அவனுக்கும் பாடி எடுத்து வந்துட்டான் பாருங்க. சாய் கொஞ்சம் தண்ணி ஊத்து. சாய் தண்ணி ஊத்துடா.
இதுல வேணாம், இதுல ஊத்தக்கூடாது.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தணும்.
சாய் இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வா, அப்பதான் பொம்மையெல்லாம் நிறைய செய்ய முடியும்.
போதும் போதும், இருக்கிறத செய்யுங்க. உன்னோடத நல்லா உருட்டி வச்சிரு ஓரமா. கொஞ்சம் தண்ணி இதாகிட்டு அதுக்கப்புறம் இதாகிடும். நீ நிறைய கொஞ்சம் உனக்கே தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஊத்திட்டேனே
உன்னோடதுலேயே கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்குன்னு நினைக்கிறேன். அது செட் ஆகிடும் நம்ம செய்யறப்ப. விட்டுரு, அதை அப்படியே உருட்டி உருட்டி ஃபுல்லத்தையும் உருட்டி ஓரமாக வச்சிரு, அங்கேயே வச்சிரு. எதை வச்சு அடிக்கிற?
கல்லால.
ஆ, அது தனியாக வெளிலேருந்து ஒரு கல் எடுத்து வச்சு அடி. சரி, கரெக்டாக வந்துடும்.
ஆமா.
சரி சிவன்யா, நீ அதை பிசைஞ்சு ஓரமாக வச்சுட்டு கையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அது வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாகட்டும், அப்புறம் நீ செஞ்சுக்கலாம்.
ம் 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 நம்மள ஐஸ் கியூப்லாம் கெட்டியாகிறதுக்கு நம்ம ஃப்ரீசர்ல வைக்கிறோம். இதுக்கெல்லாம் இப்போ வெயிலே பாடி ஃப்ரீசர்.
வெயிலில் வைக்க வேணாம், இது இங்கே வை. அப்புறம் நம்ம பொம்மை செஞ்சதுக்கப்புறம் அதை வெயிலில் வச்சுட்டு பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா இது பக்கம் தஸ் வந்து கொஞ்சம் மண்ணை பரட்டி வச்சிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா சாய் கிரிஷ் வந்து கொஞ்சம் பொட்டு உருட்டி வச்சுருக்கான். எங்கள் அம்மா பார்த்தா என்னை திட்ட போகிறாங்க. ஃபுல்லாக தண்ணி. சிவனியா கொஞ்சம் செஞ்சோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா செஞ்சோம். அதுக்கப்புறம் சிவனியாவுக்கு மண் வேறு சரி.
ஹலோ காய்ஸ், இது வந்து இது வந்து சட்டி, இது பெட்டு, இது தலைவாணி, இது ரெண்டு பிளேட்டு, ஒரு ஸ்பூனு, அடுத்தது அம்மி கல், இப்படி இப்படின்னு டங்கு டங்குன்னு குத்துவாங்களே அந்த இது என்னது
பானை என்ன வேணால் வச்சுக்கலாம், பானை. அப்புறம் பார்த்தீங்கன்னா
பானை, இது இது பாலு, இது அடுப்பு, இது வந்து சொம்பு, இது
இது சொம்பு, அது சும்மா ஏதோ பண்ணியிருக்கு சிவன்யா. இங்கே பார்த்தீங்கன்னா சிவன்யா இங்கே வந்து டைனிங் டேபிள் சேர்லாம் பண்ணியிருக்கு.
டைனிங் டேபிள் சேர், இது பால்.
ஆ இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் இதெல்லாம் வந்துட்டு இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நானும் சிவன்யாவும் பண்ணிகிட்டு இருந்தோம்.
காய வச்சு நாளைக்கு கொஞ்ச நேரம் காய வச்சு அடுத்தது அடுப்புக்குள்ளே போட்டு எரிச்சு எடுத்துட்டு நம்ம விளாடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.